இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஆடுகளை தாக்கும் ஒட்டுண்ணி நோய்களும் அதனை தடுக்கும் முறைகளும் குறித்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை ஒட்டுண்ணியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஆர் வேலுச்சாமி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று ஆடுகளை தாக்கும் இரத்த ஒட்டுண்ணிகளும் அதனை தடுக்கும் முறைகளை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆடுகளை பல்வேறு விதமான நோய்கள் தாக்கி அதன் உற்பத்தி திறனை குறைத்து சில சமயங்களில் இறப்பை ஏற்படுத்தி விவசாய பெருமக்களுக்கு பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. இவற்றுள் இரத்த ஒட்டுண்ணிகளால் ஏற்படும் பொருளாதார இழப்பும் அடங்கும். பொதுவாக ஆடுகளில் குடலில் இருக்கும் புழுக்களை அக ஒட்டுண்ணிகள் என்றும், ஆடுகளின் தோலில் மேல் உள்ள ஈக்கள், பேன்கள் மற்றும் உண்ணிகளை புற ஒட்டுண்ணிகள் என்றும், இரத்தத்தில் உள்ள கண்ணுக்கு தெரியாத சிறு ஒட்டுண்ணிகளை இரத்த ஒட்டுண்ணிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரத்த ஒட்டுண்ணிகள் ஓரணு ஒட்டுண்ணி வகையைச் சேர்ந்தது. ஓரணு ஒட்டுண்ணி நோய்களில் நிணநீர் கட்டி நோய், உண்ணி காய்ச்சல் நோய் மற்றும் பித்தப்பை ஓரணு ஒட்டுண்ணி நோய்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரத்த ஒட்டுண்ணி நோய்களாகும். இந்த இரத்த ஒட்டுண்ணி நோய்கள் புற ஒட்டுண்ணிகளான உண்ணிகள் மூலம் நோய்பற்ற ஆட்டிலிருந்து மற்ற ஆடுகளுக்கு கடிக்கும் பொழுது இரத்தத்தை உறிஞ்சும் பொழுது பரவுகின்றன. இந்த இரத்த ஒட்டுண்ணிகள் தாக்கம் ஆடுகளில் மிகவும் அதிகமாக இருந்த போதிலும் இதன் அறிகுறிகள் வெளிப்படையாக தெரிவதில்லை. ஆகையால் விவசாய பெருமக்கள் இந்த இரத்த ஒட்டுண்ணி நோய்கள் எவ்வாறு ஏற்படுகிறது, எப்படி தடுக்கலாம் என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். முதலில் நிணநீர் கட்டி நோயை பற்றி பார்ப்போம். நிணநீர் கட்டி நோய் இது தைலீரியோசிஸ் அல்லது நெறிக்கட்டி காய்ச்சல் என்று அழைக்கப்படுகிறது. இந்நோயானது தைலீரியா ஓவிஸ் என்ற ஓரணு ஒட்டுண்ணிகளால் ஆடுகளுக்கு ஏற்படுகிறது. இந்நோயை புற ஒட்டுண்ணியான ஹயலோமா என்ற கடின வகை உண்ணிகள் நோய்பட்ட ஆட்டிலிருந்து மற்ற ஆடுகளை கடிக்கும் பொழுது இரத்தத்தின் வழியாக பரவுகின்றன. இந்நோயின் அறிகுறிகள்: பாதிக்கப்பட்ட ஆடுகளை தொட்டு பார்த்தால் மிகுந்த வெப்பத்துடன் காணப்படும். முதலில் காய்ச்சல் 104 முதல் 107 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்கும். பிறகு காய்ச்சல் தொடர்ந்தோ அல்லது விட்டு விட்டோ சுமார் 3 நாட்கள் முதல் 14 நாட்கள் வரை இருக்கும். ஆரம்ப நிலைகளில் நிணநீர் கட்டிகள் வெப்பத்துடன் வீங்கி காணப்படும். கண் இமை சவ்வுகள் வெளிரி காணப்படும்.
இந்நோயினால் பாதிக்கப்பட்ட ஆடுகள் தீவனம் தின்னாது, அசை போடாது, உடல்கள் மெலிந்து காணப்படும். இந்த இரத்த ஒட்டுண்ணிகள் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை தாக்குவதால் இரத்த சோகை ஏற்படும். சில சமயங்களில் கருச்சிதைவும் ஏற்படுவது உண்டு. தகுந்த நேரத்தில் சிகிச்சை அளிக்காவிட்டால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஆடுகள் 3 நாட்கள் முதல் 4 நாட்களுக்குள் இறக்க நேரிடும். இந்நோயை கண்டறிவது எப்படி? நோய்பட்ட ஆடுகளின் காதுகளின் புறப்பகுதியிலிருந்து குருதி ஆய்வுகள் சேகரித்தும், வீங்கியிருக்கும் நிணநீர் கட்டியிலிருந்து நிணநீர் மாதிரிகள் சேகரித்தும் நுண்ணோக்கின் வழியாக பரிசோதனை செய்து இந்நோயை கண்டறியலாம். இந்நோயை குணப்படுத்த பூபார்வோகுயோன் என்ற மருந்தை கால்நடை மருத்துவரின் உதவியுடன் சிகிச்சை பெற வேண்டும். அடுத்ததாக உண்ணி காய்ச்சல் நோய். இந்த நோயானது பெபிசியோசிஸ் அல்லது இரத்த சிறுநீர் நோய் என்று அழைக்கப்படுகிறது. இந்நோயானது பூஃபைலஸ் என்ற உண்ணிகள் மூலம் நோய்பட்ட ஆடிலிருந்து மற்ற ஆடுகளுக்கு பரவுகிறது. இந்நோய் பெபிசியா ஓவிஸ் என்ற ஓர் அணு ஒட்டுண்ணியால் ஆடுகளுக்கு ஏற்படுகிறது. இந்நோயினால் பாதிக்கப்பட்ட ஆடுகளில் காய்ச்சல் 104 முதல் 107 டிகிரி வரை இருக்கும். ஆடுகள் தீவனம் தின்னாது, அசை போடாது, உடல்கள் மெலிந்து காணப்படும். குறிப்பாக சிறுநீர் காஃபி நிறத்தில் வெளியேறும். இதை ஆங்கிலத்தில் காஃபி கலர்டு யூரின் என்று சொல்வார்கள். இந்நோயை கண்டறிய குருதி மாதிரிகள் மேற்கூறியவாறு காதுகளின் புறப்பகுதியிலிருந்து எடுத்து நுண்ணோக்கின் வழியாக பரிசோதனை செய்ய வேண்டும். இந்நோயை குணப்படுத்த டிமினிசின் அசிட்ரேட் என்ற மருந்தை கால்நடை மருத்துவரின் உதவியுடன் சிகிச்சை பெற வேண்டும். அடுத்ததாக பித்தப்பை ஓரணு ஒட்டுண்ணி நோய். இந்த நோயானது அனப்ளாஸ்மோசிஸ் அல்லது மஞ்சை காமாலை நோய் என்று அழைக்கப்படுகிறது. இந்நோயானது அனப்ளாஸ்மா ஓவிஸ் என்ற ஓரணு ஒட்டுண்ணிகளால் ஆடுகளுக்கு ஏற்படுகிறது. இந்நோயை ஹயலோமா மற்றும் ஹீமோபைசாலிஸ் என்ற கடின வகை உண்ணிகள் நோய்பட்ட ஆட்டிலிருந்து மற்ற ஆடுகளை கடிக்கும் பொழுது இரத்தத்தின் வழியாக பரவுகின்றன. இந்நோயினால் பாதிக்கப்பட்ட ஆடுகளில் காய்ச்சல் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மிகவும் அதிகமாக இருக்கும். பாதிக்கப்பட்ட ஆடுகளில் தீவனம் தின்னாது, அசை போடாது, உடல் மெலிந்து காணப்படும், இதய துடிப்பும் அதிகரித்து காணப்படும். இந்த இரத்த ஒட்டுண்ணிகள் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை தாக்கப்படுவதால் இரத்த சோகை மற்றும் மஞ்சள் காமாலை ஏற்பட்டு இறக்க நேரிடும். இந்த நோயை கண்டறிய குருதி ஆய்வுகள் மேற்கொண்டு நுண்ணோக்கின் வழியாக பரிசோதனை செய்து கண்டறியலாம். இந்த நோயை குணப்படுத்த ஆக்சி டெட்ராசைக்ளின் என்ற மருந்தை கால்நடை மருத்துவரின் உதவியுடன் சிகிச்சை பெற வேண்டும். இந்த இரத்த ஒட்டுண்ணிகள் வராமல் தடுப்பது எப்படி? இந்த இரத்த ஒட்டுண்ணிகள் வராமல் தடுக்க முதலில் உண்ணிகளை கட்டுப்படுத்த வேண்டும். உண்ணிகளில் 2 வகை உண்டு: கடின உண்ணிகள், மென் உண்ணிகள். அதிக அளவில் கடின உண்ணிகளே ஆடுகளில் காணப்படுகின்றன.
இந்த உண்ணிகள் நோய்களை பரப்புவது மட்டும் அல்லாமல் இரத்தத்தை உறிஞ்சி இரத்த சோகையை ஏற்படுத்தி ஆடுகளை இறக்க நேரிடுகிறது. இந்த உண்ணிகள் பெரும்பாலும் கோடை காலங்களில், குறிப்பாக பருவமழை காலங்களில் அதிகமாக பெருகி காணப்படும். இந்த உண்ணிகள் பெரும்பாலும் ஆடுகளின் எல்லா பாகங்களிலும் காணப்படும். குறிப்பாக காதின் உட்புறம், வயிற்றுப்பகுதி, விரைகள், காலுக்கிடையில் அதிகமாக காணப்படும். ஒரு பெண் உண்ணியானது 1 மில்லி லிட்டர் முதல் 2 மில்லி லிட்டர் வரை இரத்தத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை உடையது. ஆகையால் அதிகமாக உண்ணிகள் இருந்தால் ஆடுகள் இறக்க நேரிடும். உண்ணிகளை கட்டுப்படுத்துவது எப்படி? உண்ணிகளை கட்டுப்படுத்த உண்ணிக்கொல்லி மருந்தினை பயன்படுத்த வேண்டும். இதற்கு பியூட்டாக்ஸ் என்ற மருந்தை 1 லிட்டர் தண்ணீரில் 2 மில்லி லிட்டர் என்ற அளவில் கலந்து துணியில் நனைத்து ஆடுகளின் எல்லா பாகங்களிலும் தேய்க்க வேண்டும். மேலும் மருந்து கலந்த தண்ணீரை கொட்டகையின் தரை மற்றும் சுவற்றில் தெளிக்க வேண்டும். ஏனென்றால் உண்ணிகள் இரத்தத்தை உறிஞ்சிவிட்டு கொட்டகையின் தரை மற்றும் சுவற்றின் பொந்துக்குள் ஒளிந்து கொண்டு முட்டையிடும். ஒரு பெண் உண்ணியானது சுமார் 10,000 முதல் 20,000 முட்டைகளை இடக்கூடிய தன்மை உடையது. ஒரு பெண் உண்ணியை விட்டாலும் அதிலிருந்து 20,000 உண்ணிகள் பெருகி ஆட்டின் மேல் ஏறிக்கொள்ளும். எனவே உண்ணிக்கொல்லி மருந்தை உபயோகப்படுத்தும் போது ஆட்டின் மேலும் மட்டுமல்லாமல் கொட்டையின் தரை மற்றும் சுவற்றில் தெளிக்க வேண்டும். முக்கியமாக இதை 21 நாட்கள் கழித்து மீண்டும் தெளிக்க வேண்டும். இவ்வாறு மேற்கூறிய வழிகளில் உண்ணிகளை தடுத்தும் அதனால் பரவும் ஒட்டுண்ணிகளை வராமல் தடுத்தும் விவசாயிகள் அதிக லாபம் பெறலாம் என்பதில் சற்றும் ஐயமில்லை.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஆர் வேலுச்சாமி அவர்களை 0948895730 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.